ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one அத்தியாயம் பத்து, ஸ்ரீ கிருஷ்ணரின் துவாரகை பயணம், பதம் முப்பது. ஏதாக பரம் ஸ்திரீத்வம் அபாஸ்தபேச்சலம் நிரஸ்த சௌச்சம் பத சாது குர்வதே யாசாம் கிருஹாத் புஷ்கரலோச்சனக பதிர் நாஜாத்வ அபைதி ஆஹ்ருதிபிர்ஹிருதி ஸ்பிருஷன். டிரான்ஸ்லேஷன். இந்த பெண்கள் அனைவரும் தனிப்பட்ட குணத்தையோ தூய்மையையோ பெற்றிருக்கவில்லை என்ற போதிலும் அவர்கள் தங்களது வாழ்வுகளை பெருமைக்குரியதாகவும் மங்களகரமானதாகவும் மாற்றிக்கொண்டனர். தாமரை கண்களையுடைய பரமபுருஷரான பகவான் அவர்களுடைய பரமபுருஷரான பகவான் அவர்களுடைய கணவர் அவர்களை வீட்டில் தனியாக விட்டு சென்றதே இல்லை. அவர்களுக்கு பகவான் மிக மதிப்புயர்ந்த அன்பளிப்புகளை அளித்து அவர்களது இதயங்களை எப்போதும் திருப்திப்படுத்தினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவத் பக்தர்கள் தூய்மையடைந்த ஆத்மாக்கள் ஆவார்கள். பக்தர்கள் பகவானின் தாமரை பாதங்களில் உண்மையாக சரணாகதி அடைந்த உடனேயே பகவான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறார். அத்தகைய பக்தர்கள் ஜட இயற்கையில் முக்குணங்களுக்கு மேற்பட்டவர்கள் ஆவார்கள். கங்கை நீரும் அசுத்தமான சாக்கடை நீரும் கலக்கப்பட்டதும் அவற்றின் தரத்திலுள்ள வேறுபாடு மறைந்து விடுகிறது. பெண்களும் வணிகர்களும் தொழிலாளிகளும் அவ்வளவு புத்திசாலிகள் அல்ல. எனவே பகவானை பற்றிய விஞ்ஞானத்தை அறிவதோ அல்லது அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுவதோ அவர்களுக்கு மிகவும் கஷ்டமானதாகும். அவர்கள் பௌதீக குணங்களை அதிகமாக உடையவர்கள் ஆவார்கள். மேலும் அவர்களை விட கிராத, ஹூன, ஆந்திர, புலிந்த, புல்கஜ, ஆபீரஸ், கங்கஸ், யவ்வன மற்றும் கச போன்ற இனங்களை சேர்ந்தவர்கள் இன்னும் கீழானவர்கள் ஆவார்கள். ஆனால் இவர்கள் அனைவரையும் பகவானின் பக்தி தொண்டில் சரியாக ஈடுபடுத்தினால் இவர்களையும் முக்தியடைய செய்ய முடியும். பகவத் தொண்டில் ஈடுபடுவதால் ஏற்றத்தாழ்வுகள் விலக்கப்படுகின்றன. மேலும் தூய ஆத்மாக்கள் என்ற முறையில் அவர்கள் பகவானின் ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க தகுதியுடையவர்கள் ஆகின்றனர்.
பௌமாசுரனிடம் சிறைப்பட்டிருந்த இழிவடைந்த அந்த பெண்கள் தங்களை விடுவிக்கும்படி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் வேண்டினார்கள். அவர்களது உண்மையான நோக்கம் பக்தியின் காரணத்தால் உடனடியாக அவர்களை தூய்மை அடைய செய்தது. இவ்வாறாக பகவான் கிருஷ்ணர் அவர்களை தமது மனைவிகளாக ஏற்றுக்கொண்டதால் அவர்களது வாழ்வும் பெருமையடைந்தது. பகவான் கிருஷ்ணர் அவர்களுடன் மிகவும் விசுவாசமுள்ள கணவராக நடந்து கொண்ட பொழுது அத்தகைய மங்களகரமான பெருமைகள் இன்னும் அதிக புகழுக்குரியவை ஆயின. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு மனைவிகளுடனும் இணை பிரியாமல் வாழ்ந்து வந்தார். பகவான் தம்மை பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு விரிவங்கங்களாக பெருக்கிக் கொண்டார். அவர்கள் ஒவ்வொருவரும் அவரது சுய ரூபத்திலிருந்து வேறுபடாத பரமபுருஷ பகவானாகவே இருந்தார்கள். பகவானால் பல ரூபங்களாக விரிவடைய முடியும் என்று ஸ்ருதி மந்திரங்கள் உறுதி செய்கின்றன. பல மனைவிகளுக்கு கணவரான பகவான் அன்பளிப்புகளால் அவர்கள் அனைவரையும் திருப்திப்படுத்தினார். அவர் ஸ்வர்க்கத்திலிருந்து பாரிஜாத செடியை கொண்டு வந்து அவரது முக்கிய ராணிகளில் ஒருவரான சத்யபாமாவின் அரண்மனையில் நட்டு வைத்தார். எனவே பகவானையே கணவராக அடைய யாராவது விரும்பினால் அத்தகைய ஆசைகளை பகவான் கிருஷ்ணர் முழுமையாக நிறைவேற்றி வைக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ ஒன் சாப்டர் டென் பதம் முப்பதுடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் முப்பத்தி ஒன்று. ஏவம் விதா கதீந்தீனாம் ச கிரக புரயோஷிதாம் நிரீக்ஷணேன அபிநந்தன் சஸ்மிதேன யயௌ ஹரிஹி. டிரான்ஸ்லேஷன். தலைநகரான ஹஸ்தினாபுரத்து பெண்கள் அவரை வணங்கி இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் வேளையில் அவர்களது வணக்கங்களை சிரித்த முகத்துடன் ஏற்றுக்கொண்ட பகவான் அவரது கருணையை பார்வையாலேயே அவர்கள் மீது செலுத்தியவாறு நகரிலிருந்து புறப்பட்டு சென்றார். ஹரே கிருஷ்ணா. பதம் முப்பத்தி இரண்டு. அஜாத சத்ருக பிருதனாம் கோபீதாய மதுத்விஷக பரேப்யக சங்கிதக ஸ்நேகாத் பிராயுங்க்த சதுர் அங்கினீம். டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜன் ஒருவருக்கும் விரோதியல்ல என்றாலும் அசுரர்களின் எதிரியான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு துணையாக செல்ல அவர் நான்கு தற்காப்பு பிரிவுகளை குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படை மற்றும் காலாட்படை இவற்றை அமர்த்தினார். எதிரியின் காரணத்தாலும் பகவானிடமுள்ள சிநேகத்தாலுமே யுதிஷ்டிர மகாராஜன் இதை செய்தார். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ரதங்களுடனும் மனிதர்களுடனும் சேர்ந்த குதிரைகள் மற்றும் யானைகள் ஆகியவை இயற்கையான தற்காப்புக்குரிய அம்சங்கள் ஆகும். காடுகள் மற்றும் சமவெளிகள் ஆகிய எந்த நிலப்பகுதியிலும் செல்லக்கூடிய பயிற்சி குதிரைகளுக்கும் யானைகளுக்கும் அளிக்கப்பட்டன. சக்தி வாய்ந்த அம்புகளின் பலத்தை கொண்ட ரத வீரர்களால் பல குதிரைகளுடனும் யானைகளுடனும் போரிட முடிந்தது. இவை நவீன அணு ஆயுதங்களுக்கு ஒப்பானவை. சரி, நவீன அணு ஆயுதங்களுக்கு ஒப்பான பிரம்மாஸ்திரத்துக்கு இணையான பலம் அவர்களுக்கு இருந்தது. ஸ்ரீகிருஷ்ணர் அனைவருக்கும் நண்பர் என்பதை யுதிஷ்டிர மகாராஜன் நன்கு அறிவார். இருந்தாலும் பகவானிடம் இயற்கையாகவே பொறாமை கொண்டுள்ள அசுரர்களும் இருக்கத்தான் செய்கின்றனர். எனவே மற்றவர்களால் நேரக்கூடிய தாக்குதலுக்கு அஞ்சியும் பகவான் கிருஷ்ணரிடமுள்ள பாசத்தினாலும் யுதிஷ்டிர மகாராஜன் எல்லா வகையான தற்காப்பு படைகளையும் கிருஷ்ணரின் மெய்காப்பாளர் படைகளாக நியமித்தார். பகவானை தங்களது எதிரியாக எண்ணியவர்களின் தாக்குதலிலிருந்து தம்மை காப்பாற்றிக் கொள்ளும் சக்தி பகவான் கிருஷ்ணருக்கு உண்டு. இருந்தாலும் யுதிஷ்டரின் எல்லா ஏற்பாடுகளையும் பகவான் ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால் மூத்த தாயாதியாக இருந்த அரசரை அவரால் மீற முடியவில்லை. குழந்தை பருவத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் தம்மை யசோதா மாதாவின் பாதுகாப்பில் வைத்து கொண்டார். இவ்வாறு சில சமயங்களில் அவர் மற்றவர்களுக்கும் கீழ்ப்படிந்ததைப் போல உன்னத லீலைகளை புரிகிறார். பகவானுக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையிலுள்ள உன்னதமான அன்பு பரிமாற்றங்கள் அனைத்திற்கும் அடிப்படை கொள்கையாக இருப்பது உன்னதமான ஆனந்தம் ஆகும். இந்த ஆனந்தத்திற்கு ஈடானது எதுவுமே இல்லை. பிரம்மானந்தம் கூட இதற்கு ஈடாகாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ ஒன் அத்தியாயம் பத்து, ஸ்ரீ கிருஷ்ணரின் துவாரகை பயணம் என்ற தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரே போல்.